மாண்புமிகு மக்கள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஸ்ரீரங்கம் தொகுதிக்கென சிறப்பாக செயல்படுத்திய எண்ணற்ற திட்டங்கள். 5544 மாற்றுத்திறனாளிகளுக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. சுயதொழில் கடன், இலவச பேருந்து பயண அட்டை, மாற்றுத்திறனாளிகளை திருமணம் செய்து கொள்ளும் சாதாரண நபருக்கு நிதி உதவி, மாதாந்திர பராமரிப்பு உதவி, சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை, 3 சக்கர மோட்டார் சைக்கிள், காதொலி கருவி என பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக என்றும் மாறாத கருணையுடன் வழங்கியிருக்கிறார் நம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். வரவிருக்கும் ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றி பெறச் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். மறவாதீர், நமது சின்னம் இரட்டை இலை. நன்றி, வணக்கம்.